வணக்கம். மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியினர் மீதான வன்முறையை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மணிப்பூர் மாநிலத்தில் கடந்த இரண்டு வருடங்களுக்கும் மேலாக பழங்குடியினர் மீதான வன்முறை நடைபெற்று வருகிறது. இதில் பலர் உயிரிழந்து உள்ளனர். இந்நிலையில் இக்கால இக்கலவரத்தை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அரியலூர் அண்ணா சிலை அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியினர் மீதான வன்முறையை தடுக்க தவறிய மத்திய அரசின் செயல் கண்டி கண்டிக்கத்தக்கது. எனவே வரும் காலங்களில் மணிப்பூர் மாநிலத்தில் அமைதி திரும்ப மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் புயல் வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அரசு கோரி உள்ள வெள்ள நிவாரணத் தொகையை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அனைவரும் கேட்கிற கேள்வி, சும்மாவா ஒரு எம்பி அனுப்பியிருக்காங்க? ஒரு எம்பி.
தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நமது சகோதரர்களான மணிப்பூர் மாநிலத்திலே வாழும் மக்களுக்காகவும் படியும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர், இந்தியாவின் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் இந்திய மக்களின் அவர்களின் ஆலோசனையின்படி இங்கே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின்.